இருந்தா போதும் புள்ள. நீ ஃபர்ஸ்ட் புடுங்கு, நான் போடுறேன்.
யோ, நான் புடுங்கிட்டு தாயா இருந்தேன், நீ எதுக்கியா வந்த?
ஐயோ, நான் போட வந்தேன்.
என்னத்த போட வந்த?
ஒண்ணுமே தெரியல.
கொள்ளக்கார வந்தா அதை நான் பாத்துக்கிறேன், நீ எதை போட வந்தியோ அதை போய் முதல்ல போடு.
ஆ, நீ புடுங்கிட்ட வாழைத்தண்டு மாதிரி உள்ள சொருவி இருக்க, அருவா வேணும்னு தான் கேட்டு இருந்தா நீங்களே அருவாவோட வந்திருக்கீங்க. வந்தேன்னு சொல்றேன்.
அட போய் போய் அங்க மோட்டர் ஏமா நீ கீழே.
ஐயோ, என்ன பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா? அடேங்கப்பா, என்னடா அது? தனியா படிச்சா ஏறவில்லை, துணை நீ இருந்தா போதும் புள்ள.
என்ன உனக்கு?
முதலாக படிக்கிற பாடம்.
யோ, இங்க எதுக்கியா வந்தா? உக்காந்தா குனிற, நிமிந்தா நீ எந்திரிக்கிற, என்ன என்னத்த போட வந்த?
நான் போட வந்தேன், நீ புடுங்க, நான் போடுறேன்.
நான் புடுங்கிட்டு தான் இருக்கேன், நீ எதுக்கு நான் உக்காந்தா உக்கார்ற, எந்திரிச்சா எந்திர்ற, குனிஞ்சா குனிற?
நீ ஃபர்ஸ்ட் புடுங்கு, நான் போடுறேன்.
யோ, நான் புடுங்கிட்டு தாயா இருந்தேன், நீ எதுக்கியா வந்த?
ஐயோ, நான் போட வந்தேன்னா என்னத்தன்னு உனக்கு தெரியலையா?
என்னத்த போட வந்த?
நீ ஃபர்ஸ்ட் புடுங்கி காட்டு, நான் போடுறேன்.
ஆ, நான் புடுங்குறத நீ பார்த்ததே இல்லையாக்கோ?
ஆஹா, நான் பார்க்கலையா, ஒண்ணுமே தெரியல
ஆ, என்ன தெரியல?
உலகத்துல, ஒண்ணுமே தெரியல உலகத்துல. என்ன
ஒரு மார்க்கமாக தான்யா திரியிற நீயும். ஆ,
என்ன வயக்காடு மச்சின வயக்காடு.
என் புருஷன் வயக்காடியா இது?
இதா கொலைக்காரன் வருவான், வந்து கும்மி எடுத்துருவான்.
ஆ, கொலக்கார வந்து கும்மி எடுக்கல, நாங்கள் பார்த்துக்குறோம்.
நீ களைய நல்லா புடுங்குமா, நீ களைய நல்லா புடுங்க, நான் போய் போட்டுட்டு வரேன்.
நீ எந்த வேலை வந்து அந்த வேலையை போய் பாரியா. யோ, நான் புடுங்கிக்கிறையா. அப்பையிலேருந்து போட வந்த போட வந்தங்கிற எதைத்தான் நீ போட வந்த?
அடா, அதைத்தான் போட வந்தேன்.
எதை போட வந்த?
நீ ஃபர்ஸ்ட் புடுங்க.
நான் புடுங்குறேன், நீ எதை போட வந்தேன்னு சொல்லு முதல்ல.
ஆ, ஐயோ, நான் போட வந்தேன், அதை நான் அப்புறம் சொல்றேன். நீ ஃபர்ஸ்ட் புடுங்க, நான் பார்க்கணும்.
யோ, நான் புடுங்குற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் புடுங்கிக்கிறேன்.
நீ புடுங்கத்த நான் பார்க்கணும், நீ புடுங்கத்த பார்க்கணும், புடுங்க.
என்ன தெரியுது? யோ, போய் எதை வேலை இருந்தா அந்த வேலையை போய் பாரியா.
கொள்ளைக்காரன் வந்துருவாம்மா, நான் போய் போடுறேன், நீ புடுங்க.
கொள்ளக்காரன் வந்து அதை நான் பாத்துக்கிறேன், கொள்ளக்காரனை நான் பாத்துக்கிறேன், நீ எதை போட வந்தேன்னு அதை முத சொல்லு.
ஆ ஆ, அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், சொல்ல வேண்டிய நேரம் வரும் சொல்றேன், நீ புடுங்க.
ஆ, என்னத்த நீ சொல்ல வந்த நேரம் வரும் நீ சொல்லுவ.
என்ன ஒரே கவர்ச்சியா இருக்கு இந்த இடம்.
எந்த இடம்?
இந்த இடம் தான்,
ஆமா, பச்சை பசேன்னு பார்க்க கவர்ச்சியா தான் இருக்கும்.
நான் அதை சொல்லல, ஏதோ வாழைத்தண்டு மாதிரி உள்ள சொருவி இருக்கு சேத்துல.
வேற எதை சொன்ன? வாழைத்தண்டு மாதிரி சொருகி இருக்கு சேத்துலையா?
ஆ
அம்மா அழகா தெரியுது உனக்கு.
ஆ, அப்படியே மினு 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 இன்னும் பெருசா தெரியுது.
ஓ, என்னது என்ன தெரியுது உனக்கு?
என்னது? ஆ ஆ, சரி சரி, நண்டு இருந்தா நாலு புடிச்சு கொடு.
ஆ. நண்டா? எதுக்கு நண்டு?
நண்டு வறுத்து சாப்பிட்டா அடேங்கப்பா, அப்படியே சாப்பிட்டேன்னு வச்சுக்க, நைட்ல அப்படியே முறையா இருக்கும்.
ம். அடே சாப்பிட்டீனா என்ன முறையா இருக்கும்?
ஆனா உடம்புக்கு தெம்பு அப்படி இருக்கும். ஆ ஆ அதுதான்.
ஓஹோ, சரி சரி சரி. ம். போட வந்தேன் போட வந்தேன்னு சொல்லி இப்படியே வாயை தான் பேசிட்டு இருக்கிற. எதை போட வந்தேன் இன்ன வரைக்கும் நீ சொல்லல.
அட மோட்டரை போட வந்தம்மா, நீ வேற.
மோட்டரை போட வந்தியா?
நீ எதன்னு நினைச்சா? நான் போய் போடுறேன் போனா கொள்ளைக்காரர் வர்றாரு, நான் போய் போடுறேன்.
அடச்சி போய் போடி. கொள்ளக்கார வந்தா அதை நான் பாத்துக்கிறேன். நீ எதை போட வந்தியோ அதை போய் முதல்ல போடு, நான் புடுங்கிக்கிறேன், நீ போ.
ஆ நீ புடுங்கிட்டு அங்க. அட நீ வந்தாதான் போட முடியுமா?
இப்ப என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு
போயா.
ஐயோ வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க ஐயா.
இருக்கீங்க? ஏமா உன்ன நான் இங்க பறி சொன்னா அங்க போய் தானே பறி சொன்னேன். நீ என்ன உன்னை மோட்டர் போட சொன்னா இங்க வந்து பண்ணிட்டு இருக்க?
அட அவங்கள புடுங்க சொல்லிட்டு நான் போட போனேன் ஐயா.
என்னத்த போட வந்த? மோட்டர் தானே போட சொன்ன.
ஆமா
அந்த ஆள் அப்பையில இருந்து போட வந்தேன் போட வந்தேங்கிறாரு, அதை என்னன்னு கேளுங்க முதல்ல.
யோ மோட்டர் போட சொன்னா இந்த மாட்ட போட வந்த போட வந்தா என்ன டபுள் மீனிங்ல பேசிட்டு இருக்கீங்க?
ஐயா, ஐயா நான் அதை சொல்லலைங்க ஐயா, நான் அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏ அட நானும் அதை சொன்னேன், ஏதோ வாழைத்தண்டு மாதிரி உள்ள சொருவி இருக்கா, அருவா வேணும்னு தான் கேட்டு இருந்தா நீங்களே அருவாவோட வந்திருக்கீங்க.
அறுத்து புறம் அறுத்து எல்லாத்தையும் போட வந்தா அதான் வந்தா நீனா பொம்பளை பொம்பளை போயிட்டு எல்லாம் பேசுற பேச்சா தான் மாட்டா. என்ன வாழத்தண்டு நீ
ம்.
சேத்துல
ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற உன் வேலையை தூக்கி போடுவாங்க. நாலு அப்புறம் வம்பு இருக்க முடியாது.
ஐயா நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை ஐயா, நீங்க வேற. நான் அப்படியே செவனான்னு வேலை செஞ்சேன்.
நீ போட வந்த படம் அதை போய் போடியா நீ.
கொஞ்சம் கவர்ச்சியா கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னு அப்படியே இந்த சைடு வந்தேன் போடலான்னு.
நீ கவர்ச்சியை போய் அங்க மோட்டர் கொட்டாயில போய் காமி போ. போய் ஆனா போய் போய் அங்க மோட்டர்.
ஆனா அதை தான் போட வந்தேன்னு சொல்றேன்.
ஏமா நீ குள்ள வேலையை பாருமா.
ஐயோ என்ன சாமி.
நீ ஏமா அந்த பேசிக்கிட்டு இருக்க?
ஆனா அந்த ஆள் தாங்க என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தா, நான் எங்கங்க அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தேன்?
உங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்க வயிறு எரியுது எனக்கு. சாயந்தரமான காசை கொடுங்க அதை கொடுங்கிறீங்க. வேலை பாருங்க, வேலையை பார்க்க சொன்னா வேலையை பார்க்க மாட்டேன். எல்லாம் குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யுமா.
சரிங்க, குனிஞ்சு நிமிந்து பாக்குற வேலையை.
ஆ.